ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். வாஹர்த்தா விவசம்ருத்தோ வாகர்த்த பிரதிபக்தஜே ஜெகதபிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஹலாஸ்யநாதாய மகேஸ்வராய ஹலாஹலாலங்கதகந்தராய மீனேக்ஷணாயாஸ்பதயே சிவாய நமோ நம. சுந்தரதா அருள் தரும் அன்னை ஸ்ரீ ஆதி அஷ்டசக்தி காளிபீடத்திலே எழுந்தருளியுள்ள varahi அம்பாளுக்கு கடந்த பத்து நாட்களாக விசேஷ யாகங்களும் வழிபாடுகளும் அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு அபிஷேக அலங்கார வழிபாடாகப்பட்டது. இந்த ஆஷாட நவராத்திரி வைபவத்திலே அம்பாளுக்கு சிறப்பாக நடைபெற்று இன்றைய நிறைவு நாளிலே அம்பாளுக்கு மூல மந்திர, மாலா மந்திர, ரகசிய மந்திர, வேத மந்திரங்களோடு அம்பாளுக்கு யாகங்களும் நூற்றி எட்டு சங்காபிஷேக வழிபாடுகளும் சிறப்பு அபிஷேக வழிபாடுகளும் நடைபெறுள்ளது. ஏன்னா இந்த நாட்களில் அம்பாளுக்காக இந்த யஜ்ஞ வழிபாடு, இந்த லோகக்ஷேமார்த்தம், உலக உயிர்கள் எல்லாம் நல்ல முறையிலே வாழ வேண்டியும், லோகத்திலே நல்ல மழை பொழிந்து உலக உயிர்கள் ஜனிக்க வேண்டியும் இந்த அற்புதமாக பிரார்த்தனைகளாகப்பட்டது நம்முடைய பீடத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அம்பாளினுடைய கருணை மழை எல்லாருக்குமே பொழிய வேண்டும், அவர்கள் வாழ்விலே இகபர சௌபாக்கியங்கள் அம்பாள் அருளணும்னு சொல்லி இந்த யாகங்களாகப்பட்டது இன்றைய தினம் செய்ய உள்ளார்கள். அம்பாளுக்கு பத்து நாட்களாக விசேஷ அலங்காரங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள். குறிப்பாக அம்பாளுக்கு சந்தன காப்பிலே இருந்து ஒவ்வொரு நாளும் மலர் அலங்காரம், விசேஷ திரவியங்களால் அம்பாளுக்கு அலங்காரம்லாம் செய்து அம்பாளுக்கு வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பலன்கள் அம்பாள் நமக்கு அந்த அலங்காரத்தை தரிசிக்கும் பொழுது அம்பாள் அருளுகின்றால் அந்த அலங்காரத்தினுடைய பயனாக இன்றைய நிறைவு யாகங்களானது நடைபெறுகின்றது. அம்பாளுடைய கருணைமலை எல்லாருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செல்கின்றோம். நமஸ்கார முத்ராம் வதஸ்ய சுவாமிம் சர்வ ஜெகநாதா யாவத் பூஜாவசானகம் தாவக்தம் பிரீதிபாவேன ஹரித்ரா பிம்பேஸ்மின் சந்நிதிம் பவ மூலேன ஆவாக்ய பாதயோः பாத்யம் சமர்ப்பிய ஹஸ்தயோः அர்க்யம் சமர்ப்பிய சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பிய கந்தாந்திரமாச்சவனீயம் சமர்ப்பிய வஸ்திர உத்தரீய ஆபரணார்த்த அக்ஷதான் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமள கந்தாம் தாரயாமி. ஹரித்ரா ஸ்ரீசூர்ணம் சமர்ப்பயாமி. விசேஷ புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் பூபதஜே நமோ விநாயகாய, ஓம் பவனபதஜே நமோ விநாயகாய, ஓம் பூதானாம் பதஜே நமோ நமः, ஓம் தூமகேதவே நமः, ஓம் கணாதக்ஷாய நமः, ஓம் பாலச்சந்திராய நமः, ஓம் கஜானனாய நமः, ஓம் வக்ரதுண்டாய நமः, ஓம் சூர்பகர்ணாய நமः, ஓம் ஹேரம்பாய நமः, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஹரித்ராமங்கல மகாகணபதயே நம. நானாவித பரிமள பத்ரபுஷ்பம் சமர்ப்பயாமி. சுகந்தமங்கல தூபமாக்ராபஜா. ஓம் தசதிரவ்ய சமாயுக்தம் சுகதஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகுஹ்யதா தூபமாக்ராபயாமி. உத்தேஹேப்ய சதாதவேதோ பக்னன்னரர்தி மம பசோகசக்யமாவஹ ஜீவனம் ச திசோ திச தீபம் தர்ஷயாமி. அமிர்தோபகாரம் நாளீகேரகண்டத்வய திவ்ய அலங்கார நைவேத்யம் நிவேதயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சன ஜோதிஹ.
लम्बोदराय ஏகதந்தாய விக்னவிநாசனே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ பஞ்சகிருத்ய காரணஸ்ய அகார உகார மகார ஓம்கார பிரணவாகார ஸ்வரூபகஸ்ய நாதவிந்து கலாத்மகஸ்ய பார்வதி பரமேஸ்வர ஜேஷ்டபுத்திரஸ்ய சண்முக சுப்பிரமணிய சகோதரஸ்ய துர்வாவில்வபுதோதாரணஸ்ய சித்திபுத்திவல்லபாம்பா சமேதரஸ்ய கற்பக சித்திவிநாயக சுவாமின் ஜெய் விஜயீ பவ. யோ பிரஜாவான் வசுவான் பவதி ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. விக்னேஷ யாவத் சக்திர் மூலமந்திரம் ஜபித்வா தத்தசாம்சம் காயத்ரி மந்திரம் ஜபித்வா சமர்ப்பிய பிரார்த்திய குக்யாதிகுக்யஹோத்ரீதம் கிருகாநாஸ்மத்கிருதம் ஜபம் சித்திர்பவது மே தேவா துப்பிரசாதாத் கணாதிபா சர்வகாரியா கணசிரேஷ்ட சர்வவிக்ன நிவாரண வாமபாத யத்கர்ம தத்கர்ம சபலம் குரு சிவா திருச்சிற்றம்பலம் தெல்லஜம்பலம் நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதியாய் உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. ஆச்சாரியா அக்ஷ பாத்யம் ஆச்சமனீயம் அர்க்யம் சமர்ப்பிய கந்தபுஷ்ப அக்ஷதேனா சம்ஸ்தாபிய புஷ்பைः சம்பூஜ்ய ஓம் வம் வருணாய நமः பிரச்சேதசே நமः ஸ்வரூபிணே நமः அபாமதயே நமः மகரவாகனாய நமः தீர்த்தராஜாய நமः மேகசிருங்காய நமः ஜலாதிபதயே நமः கங்காய நமः யமுனாய நமः நர்மதாய நமः சிந்தவே நமः துங்கபத்ராய நமः காவேரி நமः சமுத்திரபத்யை நமः நானாவித பரிமளபத்ர புஷ்பாணிம் சமர்ப்பயாமி. தூபமாக்ராபயாமி. அக்ஷதேனா சம்ஸ்தாபிய சம்பூஜ்ய பவாய தேவாய நமः சர்வாக தேவாய நமः பசுபதே தேவாய நமः உக்ராய தேவாய நமः பீமாய தேவாய நமः காலாய தேவாய நமः மகதோர் தேவாய நமः சாம்ப பரமேஸ்வர சதாசிவாகி சக்தயே நமः. ஆனந்தமங்கல ஞானதீபம் தரிசயாமி. varahi பரமேஸ்வர்யை நமः. அமிர்தோபகாரம் அமிர்த மகாநிவேத்யம் நிவேதயாமி. ஆச்சமனீயம் தேவ்யை சிவாயே சததன் நமः. நம பிரகதிபத்ராயே நியதா பிரணதா ஸ்மதாம். varahi நமः நிவேத்யானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. கற்பூரநீராஞ்சன ஜோதி. ஓ அக்னயே சப்தசமித சப்தஹோத்த சப்தஜீவ
சப்ததேவாஹ பீகும்சி. ஹர ஹர நம பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சப்தாசஞ்ச விப்ராணம் அக்ஷமாலா கமண்டுலம் ஜுவாலாமாலகுலம் ரக்தம் சக்திகஸ்தம் ஜகாசனம். அக்னஜே நமஹ. ஆச்சாரியः சமிதேன பூர்வேண அக்னிம் பிரஜ்வால்ய அக்னிம் பிரதிஷ்டாப்ய ஆஜ்யபாத்திரம் கிரகீத்வா ஆஜ்யபாத்திரேன குண்ட பிரதட்சணக்கிரமேண குண்டநாபோ சம்ஸ்தாப்ய இது சம்பூஜ்ய அமிர்தேஸ்வர சிவம் சம்பூஜ்ய ஆகுதிம் ஹுத்வா ஈசானமூர்தாய ஸ்வாஹா, தத்புருடவக்ராய ஸ்வாஹா, அகோரஹிருதயாய ஸ்வாஹா, வாமதேவஹுக்யாய ஸ்வாஹா, சத்யோஜாத மூர்த்தயே ஸ்வாஹா, ஹிருதயாய ஸ்வாஹா, சிரசே ஸ்வாஹா, சிகாய ஸ்வாஹா, கவச்சாய ஸ்வாஹா, நேத்ரேभ्य ஸ்வாஹா, அஸ்திராய காம்பின்யை ஸ்வாஹா. இதி வின்யஸ்ய பிரம்மணே ஸ்வாஹா, விஷ்ணவே ஸ்வாஹா இதி சம்பூஜ்ய ஆகுதிம் சமர்ப்பிய இதிம் பிரார்த்திய தேவி கௌரி ஜெகன்மாதா யாவத் பூஜாவசானகம் தாவக்தம் பிரதிபாவேன வன்னியேஸ்மின் சந்நிதிம் பவ சந்நிதி மத்தியே மாவாக்ய ஆவாகனாதி மூலமந்திர யதாசக்தி ஜபபாராயண ஹோமம் குர்யாத்.
சேலம் மாவட்டம் உடையாப்பட்டியில இருந்து சற்று தொலைவில் நமக்கு அதிகாரிப்பட்டி அப்படிங்கக்கூடிய ஊரில் எழுந்தருளி இருக்கின்ற மணிமுத்தாறு அப்படிங்கக்கூடிய ஆற்றுப்படுகையில் அம்பாள் எழுந்தருள் பாலிக்கின்றாள். நம்முடைய உடையாப்பட்டியிலே இருந்து சற்று தொலைவில் வந்தாம் நமக்கு ஆதி அதிகாரப்பட்டிங்கக்கூடிய ஊரிலே இந்த அம்பாளினுடைய திருத்தலமாகப்பட்டது அமைந்திருக்கின்றது. அனைத்து பக்தர்களும் ஆலயத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நமஸ்தே ஸ்துலம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் நிதிநாஹம் த்வா நிதிபதிகும் அவாமஹே கவின் கவீனாம் உபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான சృண்வன்னோதிபி சீதசாதனக் ஸ்வாஹா. கம் கணபதயே ஸ்வாஹா. நமோ மகாகணபதயே மகாவீராய தசபுஜாய மதனகால விநாசினே மிருத்யுமஹனஹனயமயம மத மத காலம் சங்கர சங்கர சர்வகிரகான் சூர்ணய சூர்ணய நாஹான் மூடய மூடய ருத்ரரூப திரிபுவனேஸ்வர சர்வதோமுக ஹும் பட் ஸ்வாஹா. கம் கணபதயே இதம் ந மம. பத்ரங் கருணே விஸ்ருணுஜாம தேவாः பத்ரம் வஸ்யே மாக்ஷபர்கஜத்ராः ஸ்திரைரங்கைः ஸ்வஸ்திவாகும் சஸ்தனோபிः யசேம தேவகிதம் யதாயுः ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்ரஸ்ரவாः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தாரிக்ஷோ ஹரிட்டநேமிः. சின்மயः त्वम् ஆனந்தமயஸ்த்வம் பிரம்மமயः त्वं சச்சிதானந்தாத்விதீயோசி त्वं பிரத்யக்ஷம் பிரம்மாசி त्वं ஞானமயோ விஜ்ஞானமயோசி. சர்வம் ஜகதிதம் தத்வோ ஜாகதே சர்வம் ஜகதிதம் தத்வஸ்திஷ்டதி சர்வம்.